வாரம் ஓர் அலசல், உலக வானொலி தினம். அன்பு நெஞ்சங்களே, பிப்ரவரி 12ஆம் தேதி திங்கட்கிழமை வத்திக்கான் வானொலி துவக்கப்பட்ட நாள். 93 ஆண்டுகளை கடந்து இன்றும் இளமையுடன் நிற்கின்றது வத்திக்கான் வானொலி. பிப்ரவரி 12 வத்திக்கான் வானொலி தினத்தை சிறப்பிக்கின்றோம் என்றால் அதற்கு அடுத்த நாள் பிப்ரவரி 13 உலக வானொலி தினம். இவ்வாண்டு இவ்வுலக நாளை வானொலி தகவல் அளித்தலில், பொழுதுபோக்களித்தலில், கல்வி அறிவு வழங்குவதில் ஒரு நூற்றாண்டு என்ற தலைப்பில் சிறப்பிக்கின்றோம். தகவல் அளிப்பதில் சிறப்பு பங்காற்றிய வானொலி தற்போது பொழுதுபோக்கிற்காக பயன்படுத்தப்படுவதையும் வருங்கால கல்விக்கு அதன் முக்கியத்துவத்தையும் உள்ளடக்கியதாக இந்த தலைப்பு உள்ளது. கண்களுக்கு ஓய்வளித்து செவிகளுக்கு விருந்து கொடுப்பதை இந்நாள் எதிர்பார்க்கின்றது. 100 ஆண்டுகளை தாண்டி வந்துவிட்ட வானொலி கருத்து சுதந்திரத்தின் முக்கிய அடையாளமாக உள்ளது. தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளுக்கு கட்டணம் வசூலிக்கும் சமூகம் வானொலி தகவல்களுக்கு எவ்வித கட்டணமும் வசூலிக்காதது மட்டுமல்ல, நாம் விரும்பிய இடத்திற்கு எடுத்துச் செல்லும் சாதனமாகவும் வானொலி இருக்கின்றது. காரில் செல்வோரும் கடலில் படகில் செல்வோரும் கேட்டுக்கொண்டே செல்ல வானொலி உதவுகின்றது. அந்த காலத்தில் ஒரு தகவலை ஓரிடத்தில் இருந்து மற்றோரிடத்திற்கு காற்று வழியாக கொண்டு சேர்த்ததில் முக்கிய பங்காற்றிய முதல் ஊடகம் எதுவென்றால் அது வானொலிதான். ஆனால் இன்று தொலைக்காட்சி, கைபேசி, இணையதளம் என நாம் வளர்ந்துவிட்டாலும் முன்னோடியாக இருப்பது வானொலிதான். இதற்கு இன்று தேநீர் கடை சந்துகளும் ஆட்டோக்களில் ஒலிக்கும் பல பாடல்களும் பண்பலை ஒலிபரப்புகளும் சான்றாக உள்ளன. ஆனால் அதே வேளை வானொலி இன்று பலரது பயன்பாட்டிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி வருகின்றது என்பதும் மறுக்க முடியாத உண்மை. யார் சார் இன்னைக்கு ரேடியோ கேட்கிறாங்க? இது பல வானொலி நேயர்களும் வானொலி நிலையங்களும் அடிக்கடி எதிர்கொள்ளும் கேள்வி. தொலைக்காட்சி பெட்டி கண்டுபிடிப்பதற்கு முன்பு உலகம் முழுவதிலும் உள்ள மக்களின் மத்தியில் மிகவும் பிரபலமாக இருந்த ஒரு பொழுதுபோக்கு சாதனம் என்னவென்றால் அது வானொலிதான். வானொலி ஒரு விலை குறைந்த சாதனம். குக்கிராமம் முதல் மாநகரம் வரையிலும் ஒரு நாடு முதல் உலகம் முழுவதும் வரை இணைப்பை ஏற்படுத்தியது, ஏற்படுத்துகின்றது. திரைப்பட பாடல்களையும் தாண்டி மக்களுக்கு பயனுள்ள தகவல்களை தருவது வானொலி மட்டுமே. இரண்டாம் உலகப் போர் நடந்த தருணத்தில் குறிப்பாக போர் குறித்த தகவல்களை கிராமங்களில் ஒன்றாக ஓரிடத்தில் கூடி கேட்டுக்கொண்டிருந்த காலமும் இருந்தது.
ஆதி காலத்தில் ஒலியை வைத்தே தகவல்களை பரப்பிய மனித சமூகம் படிப்படியாக வளர்ச்சி அடைந்து தகவல் தொடர்பு வளர்ச்சியின் மைல்கல்லாக வானொலியை கண்டுபிடித்தது. அதிலிருந்து கிளை விட்டதுதான் நொடிக்கு நொடி செய்திகள், திரைப்படங்கள், பாடல்கள் என எதை வேண்டுமானாலும் நம் கையடக்க தொலைபேசியில் பார்க்கும் நிலை. மனிதன் எதிரொலி கேட்டு வானொலி படைத்தான் என்றான் கவிஞன். ஆம், எதிரொலியை உற்று நோக்கிய James Clerk Maxwell, Michael Faraday ஆகிய இரண்டு விஞ்ஞானிகள் மின்காந்த அலைகளை ஒலி அலைகளாக மாற்றும் கருவியை உருவாக்கினர். இவர்களின் அடித்தொட்டு ஹென்ரிச் ஹெர்ட்ஸ் என்பவர் மின்காந்த அலைகளை டிரான்ஸ்மிட்டராக மாற்றினார். பின்னர் இத்தாலியைச் சார்ந்த குலியல்மோ மார்க்கோனி வானொலியை கண்டறிந்தார். இதை அடுத்து வானொலி கண்டுபிடிப்பிற்காக மார்க்கோனிக்கு 1909ஆம் ஆண்டு இயற்பியலுக்கான நொபேல் விருது வழங்கப்பட்டது. வானொலியில் செய்திகளையும் திரைப்பட பாடல்களையும் கேட்கும் நேயர் எண்ணிக்கை குறைந்துள்ளது உண்மையெனினும் இன்றைய ஸ்மார்ட் தொலைபேசிகளிலும் வானொலி தனக்கான ஒரு குட்டி இடத்தை தக்க வைத்துள்ளதும் உண்மை. இன்றளவும் போர்ச்சூழல், வெள்ளம் போன்ற இயற்கை பேரிடர்களின் போதும் கடலுக்குள் இருக்கும் மீனவர்களிடம் புயல், கடல் கொந்தளிப்பு போன்ற முக்கிய தகவல்களை கொண்டு செல்வதிலும் முதன்மையான இடத்தில் வானொலி உள்ளது. இன்று உலகம் முழுவதிலும் 1 லட்சத்திற்கும் மேலான வானொலி நிலையங்கள் உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்தியாவின் அதிகப்படியான கிராமங்களில் இன்றளவும் வானொலியை பயன்படுத்தித்தான் அன்றாட தகவல்களை அறிந்து கொள்கின்றனர். இரவு நேரங்களில் மனதை தாலாட்டும் பாடல்களை வானொலியில் கேட்டுவிட்டு உறங்கச் செல்வது இன்னும் பலருக்கு வாடிக்கையான ஒன்று. Thenkachi Ko Swaminathan, Ilaiyaraaja, Soundararajan, SPB, Chithra, Vani Jayaram, Susheela, MS Viswanathan, P B Srinivas, All India Radio, மாநில செய்திகள் வாசிப்பவர் சரோஜினி, செய்திகள் வாசிப்பது செல்வராஜ் உள்ளிட்டோர் வானொலியால் மட்டுமே மக்களை கட்டி வைத்திருந்தனர் என்றால் மூத்த குடிமக்களால் மறுக்க முடியாது. 1939ஆம் ஆண்டு பண்பலை வானொலி மக்களின் பயன்பாட்டிற்காக வந்தது. அதற்கடுத்து 1994ஆம் ஆண்டு எந்த ஒரு தடங்கலும் இல்லாமல் 24 மணி நேரமும் இணையதளம் மூலம் வானொலி நிகழ்ச்சிகளை கேட்கும் ஒலிபரப்பு வந்தது. கடந்த 2011ஆம் ஆண்டு ஐநாவின் 36வது பொது அவை கூட்டத்தில் முதன் முதலாக ஸ்பெயின் உலக வானொலி தினம் அறிவிக்கப்பட வேண்டியதன் அவசியம் குறித்து வலியுறுத்தியதைத் தொடர்ந்து பல நாடுகளின் ஒப்புதலோடு பிப்ரவரி 13ஆம் தேதியை உலக வானொலி தினமாக யுனெஸ்கோ அறிவித்தது. இதன் நோக்கமே வானொலிகளின் மூலம் குறைந்த செலவில் தகவல்களை உலகெங்கிலும் உள்ள மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்பதே.
இந்தியாவிற்கு வெளியே இருந்து தமிழில் ஒலிபரப்பும் வானொலிகள் என்று பார்த்தோமானால் இலங்கை வானொலி, BBC தமிழோசை, சீன வானொலி, வெரித்தாஸ் வானொலி, வத்திக்கான் வானொலி, வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா, மாஸ்கோ வானொலி, சிங்கப்பூர் வானொலி, மலேசிய வானொலி, அட்வென்டிஸ்ட் உலக வானொலி, TWR வானொலி, HCJB வானொலி, பாகிஸ்தான் வானொலி, ஃபீபா வானொலி போன்ற சிற்றலை வானொலிகளையும் ஃபேமிலி ரேடியோ, SBS Australia போன்ற சிறப்பு நிலை வானொலிகளையும் குறிப்பிட்டுச் சொல்லலாம். இது தவிர எத்தனையோ தமிழ் இணையதள வானொலிகள் உள்ளன. இப்போது நாம் வத்திக்கான் வானொலிக்கு வருவோம். பிப்ரவரி 12ஆம் தேதி தன் 93ஆம் வயதை சிறப்பிக்கும் வத்திக்கான் வானொலியை எடுத்துக்கொண்டோமானால் 1931ஆம் ஆண்டு துவக்கப்பட்ட இந்த வானொலியில் 1965ஆம் ஆண்டு தமிழ் ஒலிபரப்பு வாரத்திற்கு இருமுறை என துவக்கப்பட்டது. 1986ஆம் ஆண்டு ஜனவரி 7ஆம் தேதியிலிருந்துதான் தினசரி ஒலிபரப்பு தமிழில் துவங்கியது. திருத்தந்தையின் வானொலியான இது வானொலியை கண்டுபிடித்த குலியல்மோ மார்க்கோனி என்பவரால் வத்திக்கான் நகர நாடு உருவாக்கப்பட்ட இரண்டே ஆண்டுகளில் 1931ஆம் ஆண்டில் வடிவமைக்கப்பட்டது. திருத்தந்தை 11ஆம் பயசால் 1931ஆம் ஆண்டு பிப்ரவரி 12ஆம் தேதி தொடங்கி வைக்கப்பட்டது இது. தற்போது 46 மொழிகளில் பண்பலை, செயற்கைக்கோள் மற்றும் இணையம் மூலமாக தனது சேவைகளை வழங்குகின்றது. இதில் 61 நாடுகளைச் சார்ந்த 200க்கும் மேற்பட்டோர் பணிபுரிகின்றனர். இரண்டாம் உலகப் போரின் போது நாட்சி ஜெர்மனியின் வதைப்போர் முகாம்களை கண்டித்து முதன் முதலாக செய்திகளை ஒலிபரப்பியது வத்திக்கான் வானொலியாகும். மேலும் போரின் போது நாடுகளுக்கு செய்தி அறியும் வழியாக இவ்வானொலி விளங்கியது. குடும்பங்கள் போர் கைதிகளை தொடர்பு கொள்வதற்கு உதவியாக தகவல் அலுவலகம் ஒன்றையும் வானொலி நிறுவியது. 1940க்கும் 46ஆம் ஆண்டிற்கும் இடைப்பட்ட காலத்தில் 12,40,000த்திற்கும் அதிகமான உதவி தகவல்கள் ஒலிபரப்பப்பட்டன என்பது இவ்வானொலியின் பெருமை. வத்திக்கான் வானொலி உருவாக்கப்பட்டபின் இரண்டாம் உலகப் போர் காலத்திலும், சமய சுதந்திரம் மறுக்கப்பட்ட சர்வாதிகார காலத்திலும், கம்யூனிசம் ஆட்சியில் இருந்த காலத்திலும் என பல முக்கிய கட்டங்களில் நசுக்கப்பட்டோர் மற்றும் உரிமை மறுக்கப்பட்டோருக்கான திரு அவையின் குரலாக வத்திக்கான் வானொலி செயல்பட்டுள்ளது. தொடர்ந்து செயல்பட்டும் வருகின்றது. இன்றும் எம் கூட வந்து நேயர் குடும்பத்தில் உறுப்பினர்களாக இருக்கும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் வெளியிடுகின்றோம்.
வானொலி ஒலிபரப்பின் முக்கியத்துவம் உணர்ந்து இணைந்து நடைபோடுவோம்.
நண்பா நண்பா ஒரு செய்தி சொல்வேன் கேளாயோ, விண்வெளியில் ஜோதி ஒன்றை கண்கள் கொண்டு பாராயோ. நண்பா நண்பா ஒரு செய்தி சொல்வேன் கேளாயோ, விண்வெளியில் ஜோதி ஒன்றை கண்கள் கொண்டு பாராயோ. தங்கம் போலே ஒரு தேவதூதன் மண்மேலே பொங்கும் இன்பம் எல்லாம் வந்து சேரும் நன்னாலே. தங்கம் போலே ஒரு தேவதூதன் மண்மேலே பொங்கும் இன்பம் எல்லாம் வந்து சேரும் நன்னாளே. மேகத்தின் நீரமெல்லாம் காய்ந்து போகும் முன்னாலே, வேதத்தின் சாரமாவன் வந்து நிற்பான் தன்னாலே. மேகத்தின் நீரமெல்லாம் காய்ந்து போகும் முன்னாலே, வேதத்தின் சாரமாவன் வந்து நிற்பான் தன்னாலே. விண்ணிலவை வென்றிடுவான் கண்ணழகில் இந்த பூமி மயங்கிடும். பொன்மழையை பொழிந்திடுவான் மண்ணெங்கும் புது வாசம் வீசிடும். வானில் பூப்பந்தல் வாழ்த்து கீதங்கள் பூக்கள் கனியாகுமே. பிஞ்சு உள்ளங்கள் அன்பு நெஞ்சங்கள் பாடி பண்பாடுமே. நண்பா நண்பா ஒரு செய்தி சொல்.
உலக வானொலி தினம் குறித்த இன்றைய வாரம் ஓர் அலசல் நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி.